வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி மாநிலம் முழுவதும் கோடை வெயில் காரணமாக அதிக அளவு ஏசி பயன்படுத்துவதால் மின் அழுத்தம் ஏற்பட்டு மின்தடை ஏற்பட்டு வருகின்றது. ஒரு சில இடங்களில் டிரான்ஸ்பார்மர் அதிக அழுத்தம் தாங்காமல் வெடிக்கும் சம்பவங்களும் அரங்கேறி வருகின்றது. இந்த நிலையில் முதலியார்பேட்டை காவல் நிலையம் அருகே உள்ள டிரான்ஸ்பார்மர் நேற்றிரவு சுமார் எட்டு மணியளவில் திடீரென அதிக சத்தத்துடன் வெடித்தது. இதனை கண்ட பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அலறியடித்து ஓடினர். தொடர்ந்து டிரான்ஸ்பார்மர் இருபது நிமிடங்களுக்கு மேலாக எரிந்து கொண்டிருந்தது. இதனையடுத்து முதலியார்பேட்டை போலீசார் மின்துறை மற்றும் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்ததுடன் அங்கிருந்த பொதுமக்களை அப்புறப்படுத்தினர். தீயணைப்பு வீரர்கள் வருவதற்குள் தானாக தீ அணைந்து நின்றது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உடனடியாக மின் நிறுத்தம் செய்யப்பட்டு இருளில் சூழ்ந்தது. அதைத் தொடர்ந்து மின்துறை ஊழியர்கள் சரி செய்த பின் மின் இணைப்பு வழங்கப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சுமார் முப்பது நிமிடங்களுக்கு மேலாக பதட்டமான சூழல் நிலவியது. காரைக்கால் அடுத்த நிரவி பகுதியில் ஹவுஸ் காலனியை சேர்ந்த ஆசாரி வேலை செய்து வரும் சிங்காரவேலு என்பவரின் மகன் சந்தோஷ் என்பவர் சக நண்பர்களோடு வீட்டின் அருகே இன்று மாலை மதியம் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது மாலை சிறுவனை காணவில்லை என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சிறுவனின் பெற்றோர்கள் சிறுவனை தேடி வந்த நிலையில் இரவு வீட்டின் அருகே சிறுவன் கழுத்தறுக்கப்பட்டு கொலை செய்த நிலையில் பிணமாக கிடந்துள்ளார். இதனையடுத்து கொலை செய்யப்பட்டு கிடந்த சிறுவனின் உடலை கண்டு பெற்றோர்கள் அதிர்ச்சியடைந்த நிலையில் இதுகுறித்து நிரவி காவல் நிலையத்திற்கு புகார் அளித்தனர். அதன் பேரில் நிரவி போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறுவனை கொலை செய்த மர்ம நபர் குறித்து தேடி வருகின்றனர். மேலும் சிறுவனின் வீட்டின் அருகே உள்ள மற்றொரு பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க இளைஞர் திடீரென மாயமாகி இருப்பதாகவும் இந்த கொலைக்கும் அவர்களுக்கும் ஏதேனும் சம்பந்தம் உள்ளதா என்பது குறித்து நிரவி போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி அடுத்த சின்ன காலாப்பட்டு ஆலமரத்து வீதியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதனிடையே கடற்கரையில் உள்ள தனியார் சொகுசு விடுதி பத்து அடி அகலம் கொண்ட இந்த வழியை பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் அடிக்கடி இந்த சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில் கடற்கரையில் உள்ள தனியார் சொகுசு விடுதிக்கு செல்வதற்காக ஆலமரத்து வீதி வழியே உயர் மின்னழுத்த புதைவிட மின்பாதை அமைக்கும் பணிக்காக பள்ளம் தோண்டப்பட்டது.
இதற்கு அந்த பகுதி மக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் ஆலமரத்து வீதி என்பது பத்தடி அகலம் கொண்ட குறுகிய சாலை. இந்த சாலை கீழேதான் குடிநீர் குழாய், கழிவுநீர் குழாய் அனைத்தும் செல்கின்றது. இதே வழியில் மீண்டும் உயிர் மின்னழுத்த புதைவிட மின்பாதை அமைத்தால் இங்கு உள்ள மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்று கூறி திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்கள் எதிர்ப்பால் மின்பாதை அமைக்கும் பணி நிறுத்தப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஊசுடு ஏரி அமைந்துள்ளது. புதுச்சேரி தமிழக பகுதிகளை உள்ளடக்கி எட்நூறு ஹெக்டேர் பரப்பளவை கொண்டுள்ளது. இங்கு உள்நாட்டு பறவைகள் மட்டுமின்றி மத்திய ஆசியா, ஐரோப்பியா, சைபீரியா, ரஷ்ய நாடுகளில் இருந்து எண்ணற்ற பறவை இனங்கள் நவம்பர் மாதம் துவங்கி மார்ச் மாதம் வரையில் இரை மற்றும் இனப்பெருக்கம் செய்ய வருகின்றன. ஏராளமான அரிய வகை பறவைகள் வந்து செல்வதால் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஊசுட்டேரியை பறவைகள் சரணாலயமாக புதுச்சேரி அரசு அறிவித்தது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் நூற்றி முப்பது வகையான இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பறவைகள் வருகின்றது. ஊசுட்டேரி சுற்றுலா தலமாகவும் உள்ளது. ஏரியில் உள்ள பறவைகளை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்கின்றனர். தற்பொழுது ஊசுட்டேரியில் நீர்மட்டம் குறைந்துள்ளது. தற்பொழுது பூ நாரைகள் எனப்படும் ஆஸ்திரேலியா பிளமிங்கோ பறவைகள் நூற்றுக்கணக்கில் ஏரியில் குவிந்துள்ளன. இப்பறவைகளை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். மேலும் பறவை ஆராய்ச்சியாளர்கள் ஏரிக்கு வந்துள்ள பிளமிங்கோ பறவைகளை கணக்கெடுக்கும் பணியை துவங்கியுள்ளனர். புதுச்சேரியில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வை இளைஞர்களிடம் ஏற்படுத்தும் வகையில் காவல்துறை சார்பில் மிஷன் இளமை என்ற திட்டம் துவங்கப்பட்டு கடந்த சில நாட்களுக்கு முன்பு கேரம் போட்டிகள், இருசக்கர வாகன பேரணி, வாக்கத்தான் என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இந்த நிலையில் புதுச்சேரி பாண்டி மெரினாவில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் காவல்துறை சார்பில் இரண்டு நாட்கள் கடற்கரை வாலிபால் போட்டிகள் நேற்று மாலை நடத்தப்பட்டன. இதனை டிஜிபி ஸ்ரீனிவாஸ் துவக்கி வைத்து பேசுகையில், போதைப் பொருட்கள் விற்பவர்களை பிடிக்க சிறப்பு குழுக்கள் அமைத்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றோம். இதனால் தற்பொழுது போதைப்பொருள் விற்பனை குறைந்துள்ளது. முற்றிலும் போதைப் பொருட்கள் விற்பனை நீங்கும் வரை சோதனை நடவடிக்கைகள் தொடரும் என்றார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா, ஒதியஞ்சாலை ஆய்வாளர் செந்தில்குமார் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
எஸ்சி எஸ்டி மாணவர்களிடம் கல்வி கட்டணம் கேட்டு தொல்லை கொடுக்கக்கூடாது என தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரியில் எஸ்சி எஸ்டி மாணவர்களின் கல்வி செலவு முழுவதையும் அரசு ஏற்கும் திட்டம் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் உள்ள சிக்கல்கள் பற்றி விவாதிப்பதற்காக முதல்வர் ரங்கசாமி உத்தரவின் பேரில் கல்வித்துறையின் ஆய்வுக் கூட்டம் பள்ளி கல்வித்துறை இயக்குநரின் அலுவலகத்தில் நடந்தது. இக்கூட்டத்தில் கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி, ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி, துணை இயக்குநர் சிவராமன், முதன்மை கல்வி அதிகாரி தனசெல்வம், நோடல் அதிகாரி பழனி, ஆதிதிராவிடர் நலத்துறை கண்காணிப்பாளர் வேல்முருகன் மற்றும் கல்வித்துறை ஆதிதிராவிடர் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டு கட்டணமாக ரூபாய் முப்பத்தி எட்டு கோடியை அந்தந்த பள்ளிகளுக்கு அரசு வழங்கியுள்ளது.
அரசு நிர்ணயம் செய்துள்ள கல்வி கட்டணத்தை மட்டும்தான் அந்த பள்ளிகள் வசூலிக்க வேண்டும். கூடுதல் கட்டணம் வசூலிக்க கூடாது. மேலும் முன்கூட்டியே மாணவர்களிடம் கட்டணம் கேட்டு தொந்தரவு செய்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடாது. அதுபோன்று நடந்தால் அந்த பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். சென்னையில் நடைபெற்ற உலக சாதனை நிகழ்ச்சியில் புதுச்சேரியை சேர்ந்த இரட்டையர்கள் கலந்து கொண்டு பதக்கம் வென்று சான்றிதழ்களை பெற்றனர். யூனிவர்சல் புக் ஆஃப் ரெக்கார்ட் மற்றும் future Kalam book of record புத்தகங்களில் பதிவு செய்வதற்காக விசாகா sports சார்பில் துப்பாக்கியை ஒரே கையில் பிடித்து சுடுதல், தோளில் சுமந்து சுடுதல், குறித்த நேரத்தில் ஏர்கன் புல்லட் நிரப்புதல் என உலக சாதனை நிகழ்ச்சி சென்னை ராஜகீழ்ப்பாக்கத்தில் நடைபெற்றது. ஐந்து தனி நபர்கள் மற்றும் ஒரு இரட்டையர்கள் கலந்து கொண்ட இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் புதுச்சேரி வானரப்பேட்டை அலைன் வீதியை சேர்ந்த ரவிக்குமார் சுகுமதி இவர்களின் புதல்வர்கள் இரட்டையர்களான சிறுவர்கள் துருவன், துவாரகன் மற்றும் உதயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சாதனை படைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக யூனிவர்சல் புக் ஆஃப் ரெக்கார்ட் சார்பில் டாக்டர் பாபு பாலகிருஷ்ணன் மற்றும் மஞ்சு ஆகியோர் கலந்து கொண்டு சாதனை படைத்த சிறுவர்களுக்கு பாராட்டி பதக்கங்களை வழங்கி சான்றிதழ்களை வழங்கினர். அக்னி நட்சத்திரம் நிறைவையொட்டி புகழ்பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் இன்று மூலவருக்கு ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம் நடந்தது. அக்னி நட்சத்திரம் கடந்த நான்காம் தேதி துவங்கி இன்றுடன் நிறைவடைவதால் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் மூலவருக்கு இன்று காலை பத்து முப்பது மணியளவில் ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் என ஏராளமானோர் இந்த இளநீர் அபிஷேகத்தை கண்டுகளித்தனர். மேலும் பொதுமக்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே பலர் தங்களால் முடிந்த இளநீரை வாங்கி அபிஷேகத்துக்காக கொடுத்தனர். அதேபோன்று உற்சவ மூர்த்திக்கு நூற்றி எட்டு இளநீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அயோத்தி பாலராமர் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக உள்ளார் என்றும் ராமர் கைவிட்டு விடுவாரோ என்பதால் தான் விவேகானந்தர் பாறைக்கு மோடி வருகிறார் என்று வைத்திலிங்கம் எம்பி விமர்சித்துள்ளார். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, புதுச்சேரியில் மேல் படிப்பு படிக்க மாணவர்களும் பெற்றோரும் சான்றிதழுக்காக வருவாய்த்துறைக்கு அலைகின்றனர். முதல்வர் இதை சரியாக கவனிக்கவில்லை. அறிவிக்கப்படாத மின்வெட்டு புதுச்சேரியில் அதிகரித்துள்ளது. மின்துறை அமைச்சர் தொகுதியிலேயே இப்பிரச்சினை உள்ளது. பொதுமக்கள் மின்வெட்டால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் பற்றி ஆளுநரும் டிஜிபியும் தான் சொல்கிறார்கள். முதல்வர், அமைச்சர்கள் வாய் திறப்பதே இல்லை. யார் இதில் துணையாக உள்ளார்கள் என்ற சந்தேகம் எழுகிறது.
அயோத்தி ராமர் கோவில் கட்டிய இடத்தில் இந்தியா கூட்டணி தான் வெல்வோம். அயோத்தி பாலராமர் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக உள்ளார். ராமர் கைவிட்டு விடுவாரோ என்பதால் தான் விவேகானந்தர் பாறைக்கு வருகிறார் பிரதமர் மோடி. ஆக நிச்சயம் ராமர் மோடியிடம் இல்லை என்றார். புதுச்சேரியை அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள உலகிலேயே மிக உயரமான எழுபத்தி இரண்டு அடி மகா பிரத்யங்கரா காளி கோவிலில் உலக நன்மை வேண்டி அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்திக்காக ஆயிரத்தி எட்டு லிட்டர் தயிர், பால் உள்ளிட்ட நூற்றி எட்டு அபிஷேக பொருட்களை கொண்டு இடைவிடாது இருபத்தி நான்கு மணி நேரம் நடைபெற்ற பிரம்மாண்ட அபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் உலகிலேயே மிக உயரமான எழுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளி கோவில் அமைந்துள்ளது. இங்கு பதினாறு அடி உயர ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் சன்னதியும் அமைந்துள்ளது. இங்கு வருடந்தோறும் அக்னி வெயிலின் கோர தாண்டவத்திலிருந்து மக்களை காத்ததற்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும், மேலும் வெயிலின் தாக்கம் குறைந்து மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் உலக நன்மை வேண்டியும் வருடந்தோறும் அக்னி வெயில் நிறைவடையும் நாளன்று இருபத்தி நான்கு மணி நேர இடைவிடாது தொடர் அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த வருடமும் இருபத்தி நான்கு மணி நேர இடைவிடாது தொடர் அபிஷேகம் ஆலய பீடாதிபதி நடாத்தூர் ஜனார்த்தன சுவாமிகள் மற்றும் இளைய பீடாதிபதி வரத தேசிகன் சுவாமிகள் தலைமையில் இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு துவங்கி நாளை புதன்கிழமை காலை ஆறு மணி வரை தொடர்ந்து நடைபெறும். இதில் ஆயிரத்தி எட்டு லிட்டர் தயிர், பால், ஆயிரத்தி எட்டு கிலோ வர்ண மலர்கள், ஆயிரத்தி எட்டு இளநீர், ஆயிரத்தி எட்டு எலுமிச்சை பழம் மற்றும் நூற்றி எட்டு லிட்டர் தேன், நூற்றி எட்டு லிட்டர் எண்ணெய், பன்னீர், கரும்பு சாறு, நெய், கங்கை நீர் மற்றும் நூற்றி எட்டு கிலோ மஞ்சள், குங்குமம், விபூதி சந்தனம் உள்ளிட்ட நூற்றி எட்டு அபிஷேக பொருட்களை கொண்டு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த அபிஷேகத்தில் கலந்து கொள்வதால் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மேலும் பில்லி சூன்யம், ஏவல் மற்றும் நோய் நொடிகள் நீங்கும். திருமண தடை, கடன் தொந்தரவு நீங்கும். சொத்து வழக்குகள் கைகூடும் என்பதால் பல்வேறு மாநிலங்களை சார்ந்த ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அபிஷேக பிரசாதங்கள் வாரி வழங்கப்பட்டது.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு அடுத்த சேத்தூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா பூச்சொரிதல் உற்சவத்துடன் துவங்கியது. பூச்சொரிதல் நிகழ்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திலிருந்து கரகம், மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பல வண்ண பூக்கள் கொண்ட தட்டுகளுடன் முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலாவாக வந்து மீண்டும் ஆலயம் வந்தடைந்தனர். பின்னர் ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு பெண்கள் ஊர்வலமாக எடுத்து வந்த வண்ண மலர்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட மலர்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. விழாவில் கிராம பஞ்சாயத்தார், அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா வரும் ஜூன் மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது.
காரைக்கால் அடுத்த கோட்டுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சீதலாதேவி மாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி பூச்சொரிதல் உற்சவத்துடன் விமர்சையாக துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேற்றும் பொருட்டு பால் காவடி, அலகு காவடி, மயில் காவடி எடுத்து வீதி உலாவாக வந்து தீக்குழியில் இறங்கி சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக ஸ்ரீ சீதலாதேவி மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீ சீதலாதேவி மாரியம்மன் வீதியுலா நடைபெற்றது. தீமிதி திருவிழா நிகழ்ச்சியில் புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் அறிவுறுத்தலின்படி வில்லியனூர் பகுதியில் பூக்கடை பிரபு ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் அறிவுறுத்தலின்படி பட்டினி தினத்தை முன்னிட்டு பட்டினியில்லா உலகத்தை ஏற்படுத்துவோம் என்கிற விழிப்புணர்வு நோக்கத்தோடு புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் உள்ள கட்சியின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஏற்பாட்டில் அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி பிரமுகர் வில்லியனூர் பூக்கடை பிரபு ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தளபதி விஜய் ரசிகர்களான அருண், ராஜவேல், பாலா, பிரேம், மணி, சிவராமன், மிஷால், ஜமால், வசந்த், ஜில்லா விக்கி, அஜித், சுசீந்திரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் மணப்பட்டு புதுக்குப்பம் கடற்கரையில் நடைபெற்ற துப்புரவு பணியில் இரண்டு டன் குப்பைகள் அகற்றப்பட்டது. பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் கோடை வெயில் மற்றும் மழையினால் தொற்று நோய் பரவாமல் தடுக்கும் விதமாக உள்ளாட்சித்துறை இயக்குநரின் அறிவுறுத்தலின் பேரில் பாகூர் பஞ்சாயத்திற்குட்பட்ட கிராமங்களில் சிறப்பு துப்புரவு பணி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று காலை மணப்பட்டு புதுக்குப்பம் பல்மையா கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வீசிவிட்டு சென்ற குப்பைகளை அப்புறப்படுத்தும் சிறப்பு முகாம் நடந்தது. பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் தலைமையில் நடந்த இம்முகாமில் தனியார் கல்லூரி மாணவர்கள், பஞ்சாயத்து ஊழியர்கள் கலந்து கொண்டு கடற்கரையில் குவிந்து கிடந்த சுமார் இரண்டு டன் அளவிற்கான குப்பைகள் சேகரிக்கப்பட்டு ஹெச் ஆர் ஸ்கொயர் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மேலாளர் ரவி, உதவி பொறியாளர் சுப்பிரமணியன் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.